ஹாய் காய்ஸ்,
ஹாய் காய்ஸ், இந்த வாரம் நம்ம Village Food Hunter சேனலில் வாத்துக்கறி கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே இருக்குது. அது எப்படி செய்கிறோம் எது செய்கிறோன்னு வந்து பாருங்கள்.
ஓகேவா? வாங்க போய் செய்யலாம்.
மஞ்சள் அரைக்க போகிறோம்.
தண்ணி ஊற்றி அரைச்சா நல்லா அரையும். நாங்கள் தண்ணி ஊற்றி அரைக்கிறோம்.
வெளியே பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் உள்ளே உட்காந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கோம். சரியாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் செமையாக இருக்குது.
நன்றாக சிறுவும் கட் பண்ணவும்.
எதை கட் பண்ணணும்?
தக்காளியை ம்
தெளிவாக சொல்லணும். கேட்குறவங்களுக்கு தப்பா தப்பா கேட்குமா இல்லையா?
நான் சொல்லி தானே சொல்கிறேன். டொமேட்டோ, தக்காளி.
டொமேட்டோ.
என்னடா
ம் தக்காளி.
இஞ்சி இஞ்சி
இவ்வளோ இதில் மண்ணெல்லாம் கூட இருக்குது.
ஹிந்தியில் எதனா சொல்றியா? அதுக்கு ஹிந்தியில் எதனா பேர் தெரியும்?
ஹிந்தியில் எனக்கு தெரியாதா, சொல்லி விடுங்க சொல்கிறேன்.
வா, கற்றுக்கணும்பா ஹிந்தியில். என்னப்பா பழக்கம் இதெல்லாம் உங்களுக்கு?
ஜிங்கர் பேஸ்ட்
தெரியாதுப்பா, சொல்லுப்பா.
தண்ணி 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 ஊற்ற தண்ணி
தமிழ் மட்டும்தான்.
பா ஹிந்தியில் என்னன்னு எனக்கு தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
தண்ணி ஊற்றி வச்சு
ஆ இந்த வாரம் வந்து மழை பெய்யறதுனால என் வருகால சமைக்க முடியல. அதனால் இந்த வாட்டி கேஸில் சமைக்கிறோம்.
காலியா அதான் ஓட்டுறது போல, அதான் சவுண்டு கேட்டுங்க.
ஓகேவா?
நீங்கள் ஓட்டி நீங்கள் தான் பார்த்தேன் நான். எப்படி மிளகாய் அரைக்க போகிறோம்.
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா. பச்சை மிளகா கீனி போட்டால் போதும். இல்லை இது போல் கீனி போடணும்.
இஞ்சி அரைக்க போகிறோம்.
ஆ பண்ணிட்டு
பூண்டு அரைக்க போகிறோம்.
தள்ளி போடு.
இஞ்சி பூண்டு விழுது.
வாத்துக்கறி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மஞ்சள் தூளை போட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கணும்னா அந்த நீச்சல் நேரத்தெல்லாம் போயிடும். இப்போ மஞ்சள் தூளை, மஞ்சள் பேஸ்ட்டு.
வாத்துக்கறி இப்போ மஞ்சள்லாம் போட்டு கழுவிட்டு இருக்கோம். இது இந்த வாத்துக்கறி வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு தான் இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாதத்தில் ரெண்டு மூணு டைம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுப்போம். இப்போ செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றுறோம். இப்போ இப்போ பட்டையெல்லாம் போட போகிறோம். பட்டை, பூ, லவங்கம் எல்லாமே இருக்குது. இது சோம்பு போட போகிறோம். இப்போ இப்போ வந்து வெங்காயம் போட போகிறோம். இப்போ மிளகு நுணுக்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும். வதங்கின உடனே தக்காளி போட்டுடலாம். பாருங்க, நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அது இப்போ தக்காளி போட போகிறோம்.
தனியாக அரைக்க போகிறோம்.
பச்சை மிளகா போட போகிறோம். இப்போ பாருங்க, கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு தரோம். இப்போ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இப்போ போட போகிறோம். இப்போ இதில் ஆ வாத்துக்கறி போட போகிறோம். இப்போ அம்மியில் அரைச்ச அரைச்ச மஞ்சள், அம்மியில் அரைச்ச மிளகா போட போகிறோம் இப்போது. பேஸ்ட், மிளகா பேஸ்ட். அம்மியில் அரைச்ச தனியா. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிங்க.
செஞ்சுக்கிறேன் எங்கள் வீட்டாண்ட.
ஆ சொல்லு. இப்போ உப்பு போட போகிறோம். நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம், அது வரைக்கும் மூடி வைப்போம் நம்ம. இப்போ திறப்ப திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆ நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். கொதிச்சா தான் நல்லா டேஸ்ட் வரும். மிளகுத்தூள் போட போகிறோம் இப்போ. இடித்த மிளகுத்தூள் இதை போட்டோடனே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்க போகிறோம். ஆ குழம்பு நல்லா கொ கொச்சிச்சு. இப்போ இறங்கி இறக்கி வைக்க போகிறோம் இப்போ எல்லாம். ஹாய்,
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம வாத்துக்கறி செஞ்சாச்சு. எப்படி சாப்பிட்றோன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாம் சாப்பிட்டு சொல்லுங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
ஆ, அருமையாக இருக்குது.
சாப்பிடுப்பா, சாப்பிட்டு நல்லா சொல்லுப்பா. எப்படியா சாப்பிடுப்பா.
காரங்கள்லாம் சூப்பராக இருக்குது. மழைக்கு அதுக்கும் அந்த காரத்துக்கும் செம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்குது.
நான்வெஜ் இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன்.
பசங்களா சாப்பாடுலாம் எப்படி இருக்குது?
ஆ சூப்பராக இருக்கு.
அருமையா இருக்கு.
வாத்துக்கறி எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நம்ம செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை Village Food Hunter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எதனா குறை இருந்ததுன்னா கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம்.
ஷேர் பண்ணுங்க.
ஓகேவா? தப்பு எதனா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பாய்.